என்னெல்லாம் செஞ்சிருக்கோம்னு பட்டியல் போட்டு சொல்லுங்க. அந்த மக்களை நம்மோடு நிற்பதற்கான காரணங்களை விளக்கி சொல்லி உறுப்பினர் சேர்க்கையை செய்யணும் அப்படின்னு ஜூலை ஒன்றாம் தேதி வழிகாட்டுகிறார். ஒரு மூன்று மாதத்திற்குள் அந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முதற்கட்டமாக முடிவடைகிறது. ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆட்சிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர வேண்டும் என்ற ஒருமித்த ஆதரவை தருகிறார்கள். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா கரூரில் நடைபெறுகிறது. அந்த இடத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக உறுதியாக ஒன்றை முன்வைக்கிறார். நீ மோடியாக இருக்கலாம், அமித்ஷாவா இருக்கலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் பிஜேபியின் கையில இருக்கலாம், தமிழ்நாட்டை விட உங்ககிட்ட காசு இருக்கலாம், தமிழ்நாட்டை விட உங்ககிட்ட அதிக எம்பி இருக்கலாம், தமிழ்நாட்டை விட உன்கிட்ட நிறைய வளங்கள் இருக்கலாம், எல்லாமே உங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தன்மானமும் சுயமரியாதையும் இருக்கிறது, உன்னை எதிர்த்து நிற்பேன். இது முதல் செய்தி. ரெண்டாவது, அடிமைகளுக்கு செய்தி என்னன்னு கேட்டா, இங்க நீங்க பார்க்கலாம், கருப்பு சிவப்பு கொடியை பற்றி அவங்க ஒன்றிய செயலாளர் ஐயா கடற்கரை அவங்க ரொம்ப பெருமையா அது உணர்ச்சி வயப்பட்டு சொன்னாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டா, அவருக்கு வயது எப்படியும் நெருங்கி இருக்கும். அந்த வயதில் இந்த கொடியையும் உணர்ச்சியோடு சொல்றாரு, அம்மா நீங்க அந்த பக்கம் உட்கார்ந்து பாருங்க, அங்க டிஜிட்டலா ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு தலைகுனிய விடமாட்டேன்னு வரும் பாருங்கன்றாங்கல்ல. இது அப்டேஷன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, பாட்டிமார்கள் இருக்கீங்க, என் அம்மாமார்கள் இருக்கீங்க, பெரியம்மா சித்தி அத்தைன்னு உறவுக்காரவங்க இருக்கீங்க, தங்கச்சி அக்கான்னு இருக்கீங்க. ஏமா உன்னை நான் பார்த்ததே இல்லையம்மா, என்னை பெரியமான்ற சித்தின்ற சொன்னா வெட்டுக்குத்து நடந்த ஊரு. அந்த பகுதிகளில் ஜாதியால் பிரிந்து வந்தவர்களை, மதத்தால் பிரிந்து வந்தவர்களை ஒரே வார்த்தையில் உடன்பிறப்புன்னு சொல்லி இணைத்த இயக்கத்திற்கு பெயர் இந்த திராவிடர் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் நீங்க எல்லாரும் என் சொந்தக்காரவங்க. அப்படி இருக்கப்ப இந்த சகோதரிகள் நாங்க எதுக்குமா உட்கார்ந்து இவ்வளவு நேரம் கூட்டம் கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, முன்வரிசையில் பார்க்கிறேன். நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன், கடவுள் நம்பிக்கையற்ற புள்ளதான் நான். ஏன்னா திராவிடர் கழகம் எனக்கு சாமி நம்பிக்கை இல்லை. எனக்கு வந்து ஒரு அக்கா சால்வை போடுறாங்க, அவங்க மாலை போட்டிருக்காங்க, புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க, நெத்தியில கேப்பே இல்லாம திண்ணூறு குங்குமம் சந்தனம் இருக்கவங்க. முன் வரிசையில பாக்குறேன், அண்ணன் ஏதோ ஒரு கோவிலுக்கு மொட்டை போட்டுட்டு சந்தனம் போட்டிருக்காரு. அவருக்கு அப்படியே அந்த பக்கம் பார்த்தா தலையில தொப்பியை வச்சுக்கிட்டு இஸ்லாமிய சகோதரர் அமர்ந்திருக்கிறார். அப்ப நீ ஹிந்துவா இருக்கலாம், நீ கிறிஸ்தவரா இருக்கலாம், இஸ்லாமியரா இருக்கலாம், நீ நாத்திகரா இருக்கலாம், ஆனால் ஒரே மேடையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு முழக்கம் எழுப்ப வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் ஆசை. சரி, இந்த ஆசையை சொல்லிட்டீங்க, அப்படி என்னங்க நடக்குதுன்னு கேட்டா, அடிமைகள்னு சொன்னேன்ல, ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிமைன்னு சொல்லணும்னா, இந்த கொடியை நிச்சயமா நேற்று நைட்டு யார்கிட்டயாவது பணம் கொடுத்து கட்ட சொல்லியிருக்கலாம், இல்ல இங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் கட்டியிருக்கலாம். இந்த கொடியை கட்டினதுக்காக தெரு ஓரங்களில் கரண்ட் கம்பம் இருக்கக்கூடிய இடத்துல கட்டி வச்சு திமுக காரங்க அடி வாங்கியிருக்காங்க. மிசா காலகட்டத்துல நம்மெல்லாம் பிறக்காத நேரத்தில் என்னை போன்ற இளைய வயது பெண்கள், இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும், ஏன் இங்க இருக்கணும், எதுக்கு கருப்பு சிவப்பு கொடியை புடிச்சுக்கிட்டு நிக்கணும்னு கேட்டா, இன்றைக்கு நேற்றைக்கு முளைத்த இயக்கம் இல்லை இது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எமர்ஜென்சி வந்தப்ப உயிர் பிழைப்பமா மாட்டமான்னு தெரியாது. வீட்டை விட்டு ஓடுனவங்க திரும்ப வருவாங்களான்னு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தெரியாது. வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எங்க அப்பா செத்தாலும் சரி உயிரோட இருந்தாலும் சரி, நான் இந்த கருப்பு சிவப்பு கரவேஷ்டியை தான் கட்டி இருப்பேன்னு சொன்னவர்கள் தான் இன்றைக்கு முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கொடியை நட்டு வச்சா கைது, அரெஸ்ட் பண்ணுவாங்க, தாக்குதல் நடத்துவாங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்துவாங்க. அப்படி என்னத்துக்கு அவசியமா கொடி கட்டணும் கேட்கணும்ல நம்ம கேள்வி. எதுக்கு அப்படி அவசியமா கொடி கட்டணும்னு சொன்னா, நீ எமர்ஜென்சியை ஏவினாலும் சரி தமிழ்நாடு தலைகுனியாதுன்னு அன்னைக்கு திமுக காரங்களும் பிகா காரங்களும் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடித்ததன் விளைவுதான் இன்றைக்கு மதிவதனியால் மேடை ஏறி சுயமரியாதையை பேச முடிகிறது. இந்த உணர்ச்சி எமர்ஜென்சி வந்தோடனே அவசர கதியில அனைத்திந்திய கட்சியாக செய்தியாளர்கள் அதிமுகவை எப்பங்க அஇஅதிமுகன்னு மாத்துறீங்க தெரியாது. எனக்கு ஒரே ஒரு ஆத்திரம் என்னன்னு கேட்டா, கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவரை எழுப்பி நான் மேடைக்கு வர சொல்லி பரிசு கொடுத்து திராவிடம் பத்தி சொல்லுங்க, திமுக பத்தி சொல்லுங்கன்னு கேட்டாலும் சரி, முன்வரிசையில் கலைஞர்னு சொன்ன உடனேயே எங்க தலைவர்னு புன்சிரிப்போடு பல்லெல்லாம் கொட்டுன பிறகும் சிரிக்கக்கூடிய பாட்டியை கூப்பிட்டு கேட்டாலும் அவங்களுக்கு திமுகனா என்னன்னு தெரியும், திராவிடம்னா என்னன்னு தெரியும். ஆனால் தன்னை மட்டுமே காப்பாற்றிக் கொள்வதற்காக கட்சி நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திராவிடம்னா அறிஞர்கள்ட்ட கேட்கணுமா, கீழடினா அறிஞர்கள்ட்ட கேட்கணுமா, எல்லாத்தையும் அறிஞர்கள்ட்ட கேட்கணும்னா நீ கட்சியை அறிஞர்கள்ட்ட கொடுத்துட்டு போயிட வேண்டியதானேன்னு அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் கேட்கிறாங்க. நம்ம கேட்கல, அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் அந்த கேள்வி இன்னைக்கு கேட்கிறாங்க. இப்ப எப்படி அடிமையாக இருக்கிறார்கள்னா, உங்களோட பிரச்சனையவே நான் பேசுறேன். ஏன் ஓரணியில் தமிழ்நாடு? பாப்பா அஞ்சாவது படிக்கிறேன்னு சொல்லுச்சு. ரொம்ப நேரமா நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, நடுவுல ஒரு பாப்பா இந்த தலையில ஒரு இதை வச்சு நான் உட்கார்ந்துருக்கு ரெட்டை ஜிண்டு போட்டுட்டு, அக்கா அந்த வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு இருக்கீங்கல்ல அக்கா, அக்கா இங்க பாருங்க ஒரு நிமிஷம், கேள்வி கேட்க மாட்டேன். அந்த குட்டி பாப்பா எத்தனாவது படிக்குது? ரெண்டாம் கிளாஸா? சரி, அதுக்கு நிகழ்ச்சி நடக்கிறதெல்லாம் தெரியாது. எம்எல்ஏ பேசினா என்ன, மதிவதனி ஊர் ஊரா போய் பேசுற பிள்ளையா இருந்தா என்ன, எனக்கு என்னன்னு அது பாட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது படிக்குது, அஞ்சாவது படிக்குது. இந்த பக்கம் ஒரு அக்கா குழந்தைய தூக்கி வச்சுட்டு நிக்கிறீங்கல்ல அக்கா, தம்பி எத்தனை வயசு ஆகுது? ரெண்டு வயசு. சரி, உன் கூட்டம் கேட்க வந்ததுக்கு நீ எல்லாரையும் கேள்வி கேட்கிற அப்படின்னு நினைக்க கூடாது. அர்த்தத்தோடு சொல்லுகிறேன் அருமை சகோதரிகளே, ஆண்களுக்கு இந்த பிரச்சனை புரியாது. நீங்க கரவேஷ்டி கட்டின ஆண்களா இருந்தாலும் ஆண்கள்ன்ற மனநிலையில தான் யோசிப்பாங்க. இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல, எதுக்கு புள்ள குட்டியை தூக்கிட்டு வந்திருக்கீங்க பெண்கள்? ஏதாவது ஒரு ஆண்கள் கையில புள்ள இருக்கா? ஏதாவது ஒருத்தர் சொல்லுங்களேன், ஏதாவது ஒருத்தர் கையில புள்ள குட்டியோட உட்காந்துருக்காங்களா? உட்கார மாட்டாங்க. நீங்க புள்ள குட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு என்ன காரணம்னா, வீட்டுல இருக்க அவர் பார்க்க மாட்டாரு. இல்லைன்னா இதுல தூக்கி சுமக்கணும்னு யாருக்காவது ஆசையோட வருவீங்க. கையா கையா கையான்னு அழுதுட்டு இருக்கு. தண்ணி வாங்கணும், பக்கத்துலேயே பெட்டி கடை பிஸ்கெட் வாங்கணும், முட்டாய் வாங்கணும், ஓடுது ஒடியாருது, புடிச்சு உட்கார வைக்கணும். இத்தனை சிரமத்துக்கு வீட்டுல விட்டுட்டு வந்திருப்பீங்கல்ல. ஏன் கூட்டு வந்திருக்கீங்கன்னா, ஐயோ நம்ம புள்ள மதிவதனி பேசுறதெல்லாம் கேட்கட்டும்னு இல்ல, வீட்டுல இருக்க வீட்டை ஏன் பார்க்க மாட்டாரு. அப்ப உங்களுக்கு தான் நான் சொல்ற பிரச்சனை புரியும். அருமை தாய்மார்களே, நீங்கள் அதிமுகவினுடைய அபிமானியாக யாராவது ஒருத்தர் ஏதாவது மூலையில நின்னு கேட்டா நல்லா கேட்டுக்கங்க. ஜாதிக்காக பிஜேபியில போய் சேர்ந்துக்கலாம், அதிமுகல போய் சேர்ந்துக்கலாம் நினைச்சா நல்லா கேட்டுக்கங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் இருக்கு. நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? செவன்த். அவரு இந்த சின்னவரு எத்தனாவது படிக்கிற? த்ரீ. சூப்பர். அவர் மூணாவது படிக்கிறாரு. அருமை சகோதரிகளே, பெரியவர்களே, இந்த அஞ்சாவது மூணாவது ரெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க இருக்குல்ல, நான் அடிச்சு சொல்றேன், இந்த வரிசையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய எத்தனை பேர் முதல் தலைமுறை பிள்ளைங்கன்னு கேட்டா உங்க வீட்டுல பிள்ளைங்க இருப்பாங்க. என் பாட்டிமார்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கல்ல பாட்டி, படிக்க ஸ்கூலுக்கு அனுப்பல. எனக்கு அம்மா இருப்பாங்கல்ல, எனக்கு மூத்த தலைமுறை, அவங்கள பாதி பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. ஆமா தானம்மா? என்னுடைய தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்கள படிக்க வச்சிருக்கோம்னு சொன்னா பாட்டி படிக்காத, அம்மா படிக்காத, இன்றைக்கு நாம் படிக்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கம் கொடுத்த சுயமரியாதை உணர்வு, இந்த இயக்கம் கொடுத்த திட்டங்கள், இத பிஜேபி நாசமாக்குவேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மோடி வெளிப்படையா சொல்றாரு, மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வுன்னு. அதுக்கு பேரு புதிய கல்விக் கொள்கையா. மானம் இருந்தால், சுயமரியாதை உணர்ச்சி இருந்தால், அண்ணாவை பெயரை தாங்கி இருக்கக்கூடிய கட்சின்ற உணர்ச்சி இருந்தா புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்திருக்கணுமா வேண்டாமா? வேற ஒண்ணு பெருசா வேணாங்க. இவன் த்ரீன்றான், இவனுக்கு பரிச்சைன்றாரு மோடி. அந்த பாப்பா அஞ்சாவது இருந்து அந்த குழந்தைக்கு பொது தேர்வுன்றாரு மோடி, அமித்ஷா, பிஜேபி கூட்டம். ரெண்டாவது படிக்கிறேன்னு சிண்டை போட்டுட்டு உள்ள விளையாடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ட்ரெஸ்ஸே அதுவா போட்டுக்க தெரியாது. ஆமா தானேக்கா? ஸ்கூலுக்கு காலையில அனுப்புறதுக்குள்ள போருக்கு போற மாதிரி இருக்கும். அதை அந்த பிள்ளைக்கு பரீட்சை வைக்கிறேன்னு சொல்றதை தாண்டி பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறேன்னா இந்த பிஞ்சு கரங்கள் பேனாவை புடிச்சு எழுத முடியுமா?
ஃபெயில் ஆயிட்டா என்னையா பண்ணுவீங்கன்னு கேட்டா குலத்தொழிலுக்கு அனுப்புவாங்களாம். என்ன தொழிலுக்கு அனுப்புவாங்க? நம்ம குலத்தொழில் என்னவா இருந்துச்சு? இங்க இருக்கக்கூடிய அம்மாமார்கள், பாட்டிமார்கள், சித்தப்பாமார்கள், அண்ணன்மார், தாத்தாமார்லாம் எங்க வேலை பார்த்தவங்க? பருத்தி ஆலைக்கு வேலைக்கு போயிருப்பீங்க, பருத்தி எடுக்க போயிருப்பீங்க, விவசாயம் கூலிக்கு போயிருப்பீங்க, பீடி தொழிலுக்கு போயிருப்பீங்க. பீடி தொழில் செய்யக்கூடிய பாட்டி தாத்தா கரங்களை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளவு வேதனையை. தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு வேலைக்கு போயிருப்பீங்க, எப்படியெல்லாம் வேதனைப்பட்டிருப்பீங்கன்னு. அப்படி வேதனைப்படுறப்ப ஏன் பாட்டி இப்படி உட்கார்ந்து நீங்க தீப்பெட்டி எல்லாம் சுட்டி சுட்டி வித்துக்கிட்டு இருக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த குறைஞ்ச கூலிக்குன்னு கேட்டா அவங்க சொன்ன ஒரே பதில், வேண்டாம்னா ராஜாண்ண பிள்ளை மதிவதனி புள்ள மட்டும் தான் படிக்க போதா? இங்க உட்கார்ந்துருக்க அதிமுக காரங்க வீட்டு புள்ள படிக்க போறது இல்லையா? நீங்க யாரா வேணா இருக்கலாம் சார், எடப்பாடியை பிடிச்சவரா இருக்கலாம், பிஜேபியை பிடிச்சவரா இருக்கலாம், வீட்டுல பெத்த பிள்ளைக்கு அப்பா தானே நீங்க, வீட்டுல பெத்த பிள்ளைக்கு அம்மா தானே நீங்க, உங்க பிள்ளைய மிஞ்சி தானே கட்சி, உங்க பிள்ளைய மிஞ்சி தானே நீங்க இருக்கக்கூடிய விசுவாசம், உங்க பிள்ளைய மிஞ்சி தானே உங்க கூட்டணி, உங்க பிள்ளைய மிஞ்சி தானே நீங்க அடிமையா இருக்கிறது. சொந்த பிள்ளைகளை அடமானம் வைத்து அதிமுக என்ற கட்சிக்காக நீங்கள் உழைத்தால் அடுத்த தலைமுறை உங்களை கேள்வி கேட்கும். ஏம்பா என்ன படிக்க விடாம நாசமாக்குறேன்னு சொன்ன பிஜேபியோடயா கூட்டணி வச்சிருந்தனே, இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை கேள்வி கேட்கும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா எங்களை போன்றவர்கள் எல்லாம் கலைஞருக்கு பிறகு என்ன நடக்குமோ என்ற ஏக்கத்தில் இருந்த தலைமுறை நாங்க. ஏன்னா எங்களுக்கு அரசியல் புரிதல் வருகிற போது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது அதிமுக. இப்ப நான்லாம் ரொம்ப வருஷமா நினைச்சேன் முதல்வர்னா கீழே தான் போகணும் போலன்ட்டு. அதற்கு பிறகுதான் தெரிஞ்சிச்சு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இல்ல, அஞ்சாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதுகெலும்போடு ஒரு முதலமைச்சர் நிக்க முடியும். இந்த முதலமைச்சர் தானே நின்னாரு. நான் உண்மையாவே இந்த கூட்டத்தில் எனக்கு மனதுக்கு நெருக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாட்டிமார்கள் இங்க இருக்கவங்க எல்லார் முகத்தையும் நான் பாக்குறேன், பாதி பேர் கணவனை இழந்தவர்கள். இப்படிதானே பாட்டி? அவங்களுடைய உடல் தோற்றம், அவங்களுடைய முக தோற்றத்தையே இந்தியாவினுடைய இந்த பாழ்பட்ட ஜாதிய சமூகம் இங்க இருக்க ஒரு ஆணை கூட அவங்க வீட்டுக்காரமா இருக்கா இல்லையான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஆமா தானே? கண்டுபிடிக்க முடியுமாக்கா? ஏதாவது ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியுமா? நீங்க வீட்டுக்காரமா இருந்தாலும் இல்லைனாலும் வெள்ளையும் சொல்லலாம், செத்தாலும் வெள்ளையும் சொல்லலாம். நமக்கு அப்படியா? நம்ம எப்படி இருப்போம்? வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் மங்களகரமா இருப்போம். அவரு ஏதோ ஒண்ணு பண்ணி செத்துட்டாரு, இல்ல விட்டுட்டு ஓடிட்டாருனாலும் நமக்கு விதவை கோலம். அதானக்கா? ஆமாவா இல்லையா? உங்க உணர்வோட தானே சொல்றேன். ஆமான்றாங்க. அந்த நேரத்துலதான் நீ எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுமான்னு சொன்னப்ப கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடக்குமுறை ஜாஸ்தி. வீட்டை விட்டு வெளியே வந்தா சகனம் சரியில்லைன்னுவான். பக்கத்து வீட்டுக்காரனை விட மாமனார், மாமியார், நாத்தனார் எல்லாம் இம்சை. அந்த நேரத்தில் கூட நீ என்னமோ சொல்லிட்டு போ, நான் ஏதாவது போய் வேலை பார்த்தேன்னா தான் அரை வயிறு கஞ்சியே என் பிள்ளை கொடுக்க முடியும், நான் போய் வேலை பார்த்தேன்னா தான் என் பிள்ளைய பார்க்க முடியும்னு கால் தேய நடந்த அந்த சமூகத்திற்கு ஒரு முதலமைச்சர் தான் வந்து சொன்னார், விதவை பெண்களுக்கு உதவித்தொகை தருகிறேன் என்று இந்திய வரலாற்றில் சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த பெண்கள் இன்றைக்கு வீட்டை கஷ்டம் தெரியாம வளர்ந்திருக்கலாம். ஆனால் அரசு ஊழியராக இல்லாத, பள்ளிக்கூடம் பக்கம் போகாத பெண்களுக்கு நான் சொல்லுவது புரியும். எல்லாரும் ஒரு லைன்ல சொல்றாங்க காலை உணவு திட்டம்னு. நம்ம ஆட்களுமே அது ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க. அது சாதாரண திட்டமா? பிள்ளைகளுக்கு சோறு போடுற திட்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நான் வர்றப்ப ஒரு பையன் யாருன்னே தெரியல கை கொடுத்தான். எத்தனாவது நான் படிக்கிறேன்? ஆறாவது. எங்க படிக்கிற? கார்பரேஷன் ஸ்கூல்ல. இங்க இருக்க பசங்க, குட்டி பசங்க பாதி பேர் அரசு பள்ளியில படிப்பாங்க, அரசு உதவி பெறும் பள்ளியில படிப்பாங்க. இந்த பகுதிகளில் நான் வெளிப்படையா சொல்றேன், பாதி பேர் நோய் வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இறந்திருப்பாங்க, இல்ல வீட்டம்மாவை விட்டுட்டு போயிருப்பாங்க. இந்த அக்கா மாரு இந்த பிள்ளைய கஷ்டப்பட்டு வளர்க்கிறப்ப காலையில சோறாக்குவாங்க, இட்லி வச்சு பூரி வச்சு சென்னை மாதிரி திருச்சி மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி மதுரை மாதிரி ரெண்டு வகை சட்னி வச்சு ஒரு சாம்பார் வச்சுலாம் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. சோறாக்குவாங்க, மதியத்துக்கு சேர்த்து ஆக்கினதை கொடுத்து விடுவாங்க, கஞ்சியை கொடுப்பாங்க, கூழை கொடுப்பாங்க. இதை எடுத்து வாயில வச்சு குடிச்சிட்டு வேலைக்கு போயிடலாம். அரை வயிறு எனக்கு, அரை வயிறு உனக்கு, பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு. இந்த பிள்ளை குடிச்சு முடிச்சுட்டு அம்மா பசிக்குது மாட்டோம். ஏன்னா நகரத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு வேலையே இல்லை, தேமேன்னு இருக்கும், செல்லு பார்க்கும், டிவி பார்க்கும், படுத்திருக்கும், சா பசிக்காது. ஆனா உங்க பகுதிகளில் கிராமத்துல இருக்க பிள்ளை ஓடும் ஒடியாரும். இப்ப எட்டு மணிக்கே பாதி பிள்ளைங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா அவ்வளவு விளையாடுங்க, அம்மா பசிக்குது மாட்டோம். ஐயோ இதை நம்ம குடிச்சுட்டா அந்த பிள்ளைக்கு கஞ்சி இருக்காது, கூழ் இருக்காது, சோறு இருக்காதுன்னு அதையும் அந்த தாய்மார்கள் கொடுத்துருவாங்க. ஒரு முதல்வர் சொல்லுகிறார், காலை உணவு திட்டத்தை நான் அப்படிதான் பாக்குறேன், உன் பிள்ளைக்கு நான் சாப்பாடு போடுவேன், காலை உணவு திட்டம் ஸ்கூலுக்கு அனுப்பு, இருக்கிற சாப்பாடை நீ சாப்பிடுங்க. தனிப்பெற்றோராக இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட திட்டத்திற்கு பெயர் தான் காலை உணவு திட்டம். அந்த திட்டத்தை கொடுத்து மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் தருகிறேன், படிச்சு மேல வாங்கன்னு முதல்வர் சொல்றார். இன்னொரு பக்கம் படித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க கூடாதுன்றாங்க. ஆனால் முதல்வர் தமிழ்நாடை தாண்டி உலக நாடுகள் முழுவதும் பயணித்து இன்றைக்கு இந்தியாவிலேயே பதினோரு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் திராவிடம் ஆளக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய தமிழ்நாடு மட்டும்தான். எதுக்கு நீங்க எல்லாம் இப்படி முறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் யாருக்குமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, விருதுநகர்ல, சாத்தூர்ல, அருப்புக்கோட்டையில, சங்கரன் கோவில்ல, தென்காசியில, குருவி குளத்துல உங்க பிள்ளை காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அந்த பிள்ளை படிச்சுட்டு வேலைக்கு போறதுக்காக தொழில் நிறுவனங்களை தொடங்கி சிப்காட்டை இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கிறது.
அந்த வேலை வாய்ப்பை பெற்று இந்தியாவிலேயே அதிக தொழிலாளர்களை கொண்ட முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற அந்தஸ்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெற்றிருக்கிறார். ஐந்தாவது மிக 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 முக்கியமான செய்தி, இத்தனை திட்டங்கள், காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தாயுமானவர் திட்டம், இரு நான்கு நாட்களுக்கு முன்னால் அன்பு கரங்கள் திட்டம், விடியல் பயணம், கட்டணமில்லா பேருந்து. பஸ்ல போறவங்களுக்கா முதல்லனா என்ன பண்ணணும்னா சிறுக சிறுக சேர்த்து வைக்கணும் பஸ்ஸுக்கு. இப்ப அப்படிலாம் கிடையாது. எங்க பாட்டி எங்க அம்மா எல்லாம் ஏறுவீங்க இறங்குவீங்க. வீட்டையா ஏ நீ தான் பஸ்ல காசு இல்லாம போறல, எனக்கு அந்த காசு கொடுன்னு கேட்டு உங்ககிட்ட கேட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு ஆண்கள் வந்திருக்கிறார்கள். அந்த கட்டணமில்லா பேருந்தின் மூலம் தொள்ளாயிரம் ரூபாய் மாதம் உழைக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய குருவி குளத்துல நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க. இந்த சேர்த்து வச்ச காசுலாம் என்ன பண்ணுவீங்க? பட்டுப்புடவை வாங்க போறீங்களா? இதை கொண்டு போயிட்டு மோடி ஆட்சியில ஏதாவது பொருளாவது வாங்க முடியுமா? ஜிஎஸ்டி வரி இருக்கு. அந்த காசை என்னக்கா பண்ணுவீங்க? சிறுக சிறுக சேர்த்து வச்சு பிள்ளைக்கு பயன்படுத்துவீங்க. வருடம் முழுவதும் சேர்த்து வச்சா பன்னெண்டாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, நகை வாங்குவீங்க. இப்படி சின்ன சின்னதாக சேர்த்து வைத்து இந்தியாவிலேயே நல்லா கேட்டுக்கங்க, தனி நபர் வருமானத்தில் முதல் மாநிலமாக இருக்கக்கூடியது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய தமிழ்நாடு தான். இத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தால் அதிமுக ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், புதுசா வர கட்சி ஒரு பக்கம்னு எல்லோரும் எதிர்த்து நிற்கிறார்கள். அமலாக்கத்துறை அனுப்புவேன், இடி அனுப்புவேன், ஐடி அனுப்புவேன், ரெய்டு அனுப்புவேன்றாங்க. திமுகவின் முக்கிய அமைச்சர்களுக்கு அச்சுறுத்தல், ஜெயிலுக்கு புடிச்சு போட்டுருவேன், இடி அனுப்புவேன். முதல்வர் சொல்லுகிறார், என்ன ஆனாலும் சரி, பதவி பறிபோனாலும் சரி, நல்லா கேட்டுக்கங்க, எங்களுக்கு இந்த ஆட்சியை விட தமிழ்நாட்டை பாதுகாப்பதுதான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இரண்டே அணிதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அருமை சகோதரிகளே, பெரியவர்களே, இதுவரை நான் சொன்ன செய்தி நீங்க காதுல வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், கலைஞர் இல்லாமல் திமுக எப்படி தேர்தலை சந்திக்கும் என்று பயந்தவர்களுக்கு, மகிழ்ச்சி அடைந்தவர்களுக்கு, சிரிச்சவங்களுக்கு, கூட்டணி எப்படி நிலைத்து நிற்கும் என்று யோசித்தவர்களுக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், மூன்று முறை நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு வந்த மூன்று இடைத்தேர்தல், பதினோரு தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது என்ற வரலாற்று சாதனையை படைத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். என்ன காரணம்? எப்படி ஜெயிக்க முடிஞ்சிச்சு? எதனால் ஜெயிக்க முடிஞ்சது? நாள்தோறும் திட்டங்கள், நாள்தோறும் திட்டங்கள். திட்டங்களை அறிவிக்கிற போது நான் தந்தையினிடத்திலிருந்து கொடுக்கிறேன், நான் தாயினிடத்திலிருந்து கொடுக்கிறேன், நான் உங்களுடைய அண்ணனாக இருக்கிறேன், நான் உங்கள் சகோதரனாக இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னதோடு மட்டுமல்ல, யோசிச்சு பாருங்க, பேரறிஞர் அண்ணா சந்திக்காத நெருக்கடியை, கலைஞர் சந்திக்காத நெருக்கடியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஏதாவது எதிர்த்து நிற்கிறதுக்கு தகுதி வாய்ந்த எதிரியாவது வேணும்ல, சண்டை போடுறதுக்காக தகுதி வாய்ந்த ஒரு எதிரி வேணும்ல, கொள்கை தெரிந்தவர்கள் வேணும்ல, அண்ணா யாருன்னு தெரிஞ்சவங்க வேணும்ல. அண்ணா எந்த நாட்டுல இருந்தார், ஐரோப்பாலையா ஆப்பிரிக்காலையான்னு கேட்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் இன்றைக்கு எதிரிகளாக சந்திக்க வேண்டிய நெருக்கடியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெற்ற போதும் கூட எந்த துணிச்சலில் சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிகளை திமுக வெல்லும். என்ன தைரியத்துல? ஒரே தைரியத்துலதான். எங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்காம இருக்கலாம், நான் தொகுதி மறுவரைன்ற பேர்ல நீங்கள் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை குறைக்க பார்க்கலாம், வாக்காளர் திருத்தன்ற பேர்ல பட்டியலின இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நீக்க பார்க்கிறது பிஜேபி. பீகார்ல அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அந்த சூழ்ச்சியை செய்வார்கள். இந்திய திணிக்கிறாங்க, நீட்டை கொண்டு வராங்க, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. எல்லாவற்றையும் செய்கிற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எந்த தைரியத்தில் ஓரணியில் நிற்கிறோம்னு சொல்றாருன்னா ஒரே ஒரு தைரியத்தில் தான். தமிழ்நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நாம், நீங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த முதலமைச்சரின் பக்கம்தான் நிற்பீர்கள் என்ற துணிச்சலோடு தைரியத்தோடு சொல்லுகிறார். கிளம்பி போகக்கூடிய நேரத்தில் முடிவோடு கிளம்பி செல்லுங்கள். ஓரணி கருப்பு சிவப்பு அணி, எதிரணி காவி கரை வேட்டியோடு வரக்கூடிய பிஜேபி அதிமுக அணி, உங்கள் பிள்ளையுடைய கல்வி கனவை நாசமாக்கக்கூடிய எடப்பாடி தலைமையிலான, அது எடப்பாடி தலைமையிலான நான் சொல்றேன், அவர் சொல்லல இன்னும், பிஜேபி தலைமையா எடப்பாடி தலைமையான அவங்களும் இன்னும் டிக்ளேர் பண்ணல. அடிமை அணியான காவி அணியான பாசிச அணியான எடப்பாடி பிஜேபியோடு நிற்க போகிறோமோ, அல்லது நம் பிள்ளைகளின் கல்விக்காக நாள்தோறும் முதுகெலும்போடு நின்று சண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியோடு நிற்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்கப் போகிறோம் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஜாதிய கலவரத்தை தூண்டிவிட்டு மக்களை துண்டாடக்கூடிய சித்தாந்தத்தை கொண்டது பிஜேபி. மதக்கலவரத்தை தூண்டி பல மாநிலங்களை கையகப்படுத்தியது பிஜேபி. மோடி, அமித்ஷா அவர்களுடைய திட்டத்தை எல்லா மாநிலத்திலும் நிறைவேற்றி விட்டார்கள். நீங்க நினைக்கிறீங்க என்னப்பா திமுக கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிட்டு கட்சிக்காரங்கன்னு வந்துகிட்டு இருக்காங்க, அது கிடையாது. ஒரு ஒரு இடத்திலும் உயிரை பணயம் வைத்து அரசியல் செய்யக்கூடிய சூழலிலும் கூட திமுக வெல்ல வேண்டும், ஓரணியில் நிற்கிறோம் என்று இன்றைக்கு இந்த பொறுப்பாளர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுக காரங்க உறுதிமொழி ஏற்க சொல்லல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களை உறுதிமொழி ஏற்க சொல்லல. நீங்க அதிமுக இருந்தாலும் சரி, பிஜேபியில இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளை கல்விக்காக, உங்கள் இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்காக, இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்காக, பிஜேபியின் சர்வாதிகாரத்தை எதிர்ப்பதற்காக தமிழ்நாட்டு மக்களே, மான உணர்ச்சி கொண்ட தமிழர்களே, ஓரணியில் திரளுங்கள். அந்த அணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு போராடும், வெல்லும். இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீடித்து நிலைக்கு நிற்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.